வணக்கங்கண்ணா அன்பிற்குரிய இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கக்கூடிய முதல்ல இந்த ராக் அண்ட் ரோல் புரொடக்ஷன் அதனுடைய உரிமையாளர் சகோதரி யாஸ்மின் மேகம் அவர்களே ஏபி ப்ரொடக்ஷன்ஸ் சகோதரர் மணிமேகலை லக்ஷ்மணன் அவர்களே என்னுடைய ஹீரோ அண்டு ப்ரொடியூசர் ரைட்டர் திரு சுந்தர் மகாஸ்ரீ அவர்களே டைரக்டர் அருமை சகோதரர் ராஜ் கண்ணியராம் அவர்களே கன்ராஜ் கண்ணாயிரம் அவர்களே ஹீரோயின்ஸ் ஸ்ரீ சந்தியா பாலசுப்ரமணியம் ரைட்டர் ஸ்க்ரீன் பிளே திரு சுந்தர் மகாஸ்ரீ மியூசிக் டைரக்டர் ஜோசப் சந்திரசேகர் எடிட்டர் ரமேஷ் மணி கேமராமேன் வெங்கட் மணிலத்தினம் டான்ஸ் மாஸ்டர்ஸ் ராஜ்கிரண் மாதவன் ராகுல் உன்னிகிருஷ்ணன் வில்லன் நதியா வெங்கட் ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் பிரபு சன்னி பாபு போலீஸ் ரோல் உள்ளதை வாய்ச்சிட்றேன் மின்னல் ராஜா போஸ்டர் டிசைனர் செல்வா பிஆர்ஓ சிவா தொகுப்புரை வழங்கிய மோகனா வாழ்த்துறை வழங்கிய அன்பான மேடல் கொடியருடைய இனிய சகோதரர்கள் திரு அன்பு செல்வன் அவர்களே திரு ஜீவா அவர்களே நல்லா சூப்பர் ஸ்டார் மாதிரியே ரஜினிகாந்த் மாதிரியே நல்லா பண்ணார் வாழ்த்துக்க வாழ்க வளர்க ரஜினி சார் இருந்தால் என் பேரை எப்படி சொன்னாரோ அதே மாதிரி சொன்னார் ரஜினி ரஜினிசார் எனக்கு ரொம்ப நாள் நண்பர் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் நண்பர் அவர் ஸோ அரபை சகோதரர் தனஞ்சயன் அன்பு செல்வன் சொல்லிட்டு நினைக்கிறேன் இல்லை ஜீவா தனஞ்சயன் கணேஷ் பாபு மணிகண்டன் யூடியூபர் ராஜா மற்றும் இதை வந்து கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கலந்துட்டு போயிருக்கிற அண்ணாநகர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் மோகன் என் கூட வந்திருக்கிற மாவட்ட முன்னாள் தலைவர் சகோதரர் வீரபாண்டியன் எல்லாம் சொல்லிட்டேனா அறுவடை உங்களுக்கு சொல்லிட்டேனா பாபு பாபு சொல்லிட்டேண்ணா பாபு மற்றும் இதில் நிகழ்ச்சியில் அவர் தான் மெயின் ஹீரோ செந்தில் அவர்கள் நிகழ்ச்சி பல்வேறு நிகழ்ச்சி நல்லா வரையலை அவர் அவர் இந்த திரைப்படத்தில் சம்மந்தப்பட்டிருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த நான் படம் எடுத்த முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு அதில் மருதுபாண்டின்னு ஒரு படம் எடுத்தேன் பிரச்சித எம்ஜிஆர் பேரில் பொன்மணம் ஃபிலிம்ஸ் இப்போ இருக்குது பொன்மணம் ஃபிலிம்ஸ்னு ஆரம்பிச்சு அதில் வந்து ராம்கே சி நாசர் இங்கெல்லாம் வச்சு இளையராஜா அவர்கிட்ட மியூசிக் பாரதி ராஜாடைய மச்ச மனோஜ்குமார் தான் அதில் டைரக்டரு அதனால் வெற்றிகரமாக நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு அந்த படம் சகோதரர் ரஜினிகாந்த் தான் வந்து தொடங்கி வச்சார் அவர் தான் நூறாவது நாள் விழாவில் கலந்துக்கிட்டு வந்து பரிசீலம் கொடுத்தார் எல்லாத்துக்கும் கிடையங்கள்லாம் வழங்கினார் அப்போ எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு இந்த படம் எடுக்கும்போது எனக்குரிய முப்பத்தஞ்சி வருஷம் ஆச்சு இப்போ அதனால்தான் திரைக்கதை அது வேறு தயாரிப்போடு சேர்த்து அதுக்கடுத்து அடுத்த வருஷத்தில் அக்னி பார்வைன்னு நடித்தேன் எடுத்தேன் அதே பொன்மணம் ஃப்ரெண்ட்ஸில் இப்போ ஆமாம் பழைய டைரக்டர் சிவாஜி டைரக்டர் மாதவன் இல்லை அவர் தான் டேரக்டர் ஸோ அவர் சொன்னவர் நான் தான் ஹீரோ சரியாக நடிப்பு வரல அதனால் விட்டுட்டேன் நடிக்க தெரியாதனால இந்த ஒரு படத்தோடு நிறுத்திக்கிட்டேன் இந்த ரெண்டு படங்கள்லாம் எடுக்கிற போது அப்போல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஒரு ஐம்பது ரூபா இருக்கும் அவ்வளோதான் அப்போ இப்போ சின்ன படம் பெரிய படம் அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாமே ரோல் ஃபில்ம் ரோல் அந்த காலம் அதில் டெய்லி செலவு சாப்பாடு செலவு வந்து நான் வந்து இப்போது படித்தது எம்ஜிஆர் ஷூட்டிங்கில் வந்து டெய்லி நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் அவர் விஜயகாந்த் நல்லா சாப்பாடு போடுவார்னு அவர் அவருக்கு பேர் உண்டு அது மாதிரி பொன்மணம் ஃபிலிம்ஸு நல்லா சாப்பாடு போடுவாங்கன்னு பேர் எடுத்தேன் டெய்லி இல்லை என்னெல்லாம் உண்டோ அசைவம் சைவம் எல்லாம் போட்டு சூப்பர் சாப்பாடு போட்ட போட சொன்னேன் ஆனால் செலவு எவ்வளோ தெரியுமோ பத்தாயிரம் தான் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர்டாக பத்தாயிரம் ரூபா கொடுத்து விடுவேன் பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள எவ்வளோ பெரிய அருமையான சாப்பாடு எல்லாம் கொடுத்து இப்போ படம் எடுத்த காலம் அந்த காலம் இப்போ பத்து லட்சம் ரூபா வரைக்கும் போகுது ஒரு நாளைக்கு ஸோ அப்போ வந்து என்ன என்னோடய படம் கூட பெரிய படம் தான் பெரிய படம்னா எக்செப்டு ஹீரோ ஹீரோயின் காஸ்ட்டு தவிர அந்த அவங்க சம்பளம் நீங்கி பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லா செலவும் ஒரே செலவு தான் அப்போது அது எதுவுமே காம்ப்ரமைஸ் இல்லாமல் எடுத்த படம் அது நல்லா பண்ணோம் சொல்கிற காலம் மாறிக்கிட்டே இருக்குது என்ன ரோல் இருந்து ஆரம்பித்து இப்போ டிஜிட்டல் வரைக்கும் இந்த மாதிரி நிறையா டெக்னாலஜிக்கல் மாற்றம் அதே மாதிரி காஸ்ட் ஆஃப் லிவிங் காஸ்ட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் இப்படி எல்லாம் மாறி மாறி நிறையா போயிட்டுருக்கு இதில் வந்து படம் எடுக்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை நண்பர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேசட் ரிலீஸ் பண்ணுறது கூட நிறையா நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கேன் ஆனால் அங்கெல்லாம் நான் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் முன்னாடி உட்காந்துருப்பாங்க ஏன்னா கமலா தேட்டர்லேயே ஃபுல் ஷோவில் உட்காந்துருக்க மாதிரி நிறையா பேர் வந்து உட்காந்துருக்கீங்க இதே நான் உள்ளே வரும்போது கூட இந்த கூட்டி வரும்போது உள்ளே வரும்போது பார்த்துட்டே வந்தேன் இன்னும் இவ்வளோ க்ரௌடு ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்கு ஒரு வேலை ஷோ கில்லியக்கு ஆள் அனுப்பிட்டாங்களா உள்ள கேட்டேன் கில்லி ஆடியன்ஸா இல்லை வாங்கண்ணா வணக்கண்ணா ஆடியன்ஸான்னு கேட்டேன் இல்லை வாங்கண்ணா தான் வந்திருக்காங்க கில்லி பன்னெண்டு மணிக்கு தான் வர போகிறாங்க அப்படின்னு நான் அது நிறையா யங்ஸ்டர்ஸ்லாம் பார்க்குறேன் நிறையா பேர் இப்போ மேடையில் நிறைய டைரக்டர்ஸ் பேசினாங்க இல்லை அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு அசோசியேட் டேரக்டர் இந்த மாதிரி ரைட்டர்ஸ் இந்த மாதிரி பல்வேறு டெக்னால் டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் எதுக்கு வந்து பெரிய கனவுகளோடு உட்காந்துருப்பீங்க எதிர்கால கனவுகளோடு உங்களுக்கெல்லாம் இவங்க மேடையில் இருக்கவங்களாம் ஒரு முன்னோடிகள் மாதிரி ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் பார்க்குற போது இவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க நாமளும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வர வேண்டும் வரும் என்று வாழ்த்துகிறேன் பெரிய படங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி நிலச்சி நிலச்சி நிற்கும் அந்த காலத்தில் வந்து மாறிக்கிட்டே இருக்குது ஹீரோ மாறலாம் டெக்னாலஜி மாறலாம் இன்னும் சொல்லப்போனால் வந்து நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து ஒரு காலத்தில் வந்து இப்போ ஹிந்தி நிறையா வந்து எடுத்துக்கிட்டு இருந்தது இப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹிந்தி தெலுங்கு ஈவன் தமிழ் கூட அந்த நம்பர் நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய தெலுங்கில் வர அளவுக்கு ஹிந்தியில் வர அளவுக்கு நிறையா மூவிஸ் வந்து தமிழ்நாட்டிலையும் ப்ரொடியூஸ் ஆகுது அது பாராட்டக்கூடிய விஷயம் நிறைய இளைஞர்கள் புதுசு புதுசாக வர்றாங்க அப்படி வரணும் அப்படி வந்தால் தான் சினிமா என்றைக்கும் நிலைச்சி நிற்கும் நிறைய இளைஞர்கள் டெக்னாலஜியில் மட்டுமல்ல புது புது டைரக்டர்ஸு புது புது இசையமைப்பாளர்கள் புது புது நடிகர்கள் நடிகைகள் டெக்னீஷியன்ஸு எடிட்டர்ஸு இந்த மாதிரி நிறையா நியூ கம்மர்ஸ் வர வர தான் இது வந்து இந்த கலை உலகம் அல்லது சினிமா உலகம் பர்மனெண்ட்டாக நிலச்சி நிற்க முடியும் இல்லைன்னா ஒரு நாலு ஆக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது நாலு டைரக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது நாலு ப்ரொடியூசரை நம்பி தான் சினிமா இருக்குன்னா பல பேருக்கு வேலையும் இருக்காது ஒரு நாலு குடும்பம் வேணால் தவிர இதை இருக்கிற பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் டெக்னீஷியன்ஸ் அவங்க எல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து வசதி பெறுறது மட்டுமல்ல வாழ்க்கைக்கான ஆதாரமாக சரிமா இருப்பது மட்டுமல்ல அவருடைய திறமைகளும் வெளியே வர்றதுக்கு அவருடைய ஸ்கில் வெளியே வர்றதுக்கு இது மாதிரி நிறையா படங்கள் வரணும்